Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, anubavi raja anubavi. மாமியார் மருமகள் சண்டைனாவே எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அதுக்கு இடையில மாட்டிட்டு முழிக்கிறாரு பாருங்க அந்த பொண்ணோட கணவர், பாவங்க. ஆனால் அதுக்கு ஒரு வழியும் கண்டுபிடிச்சிருக்காரு. என்னன்னு கேட்போமா? anubavi raja anubavi, எப்போ பார்த்தாலும் மாமியாரும் மருமகளும் கீரியும் பாம்பும் போலவே இருக்கீங்களே ஏன் என்று மனைவி மைதிலியிடம் எரிச்சலாய் கேட்டான். ரகு, நான் மனுஷியாதான் இருக்கேன். உங்க அம்மா தான் கீரி பிள்ளை மாதிரி எப்ப எப்படி என்னை புடுங்கி திங்கலாம்னு அலையிறாங்க என்றாள் மைதிலி. அப்போது அங்கு வந்த மாமியார் ஜானா, ஏண்டி போட்டு கொடுக்கறத உங்க வீட்டில் ஒரு பாடமா சொல்லி தந்தாங்களோ, உனக்கு அது கைவந்த கலையாயிருக்கே என்று மருமகளை சாடினாள். பாத்தீங்களா உங்களுக்கு முன்னாடியே எப்படி சண்டைக்கு வராங்கன்னு, எல்லாம் உங்க சப்போர்ட் இருக்கிறதுனால தானே. பாருடா ரகு, உன்னையவே குறை சொல்றா, எல்லாம் நீ கொடுக்குற இடம், பெரியவங்க சின்னவங்கள்னு வித்தியாசம் இல்லாம பேசுறா. பாத்தீங்களா ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியா உங்களையே கடிக்கிறாங்க. டேய், உன்னை ஆடு மாடோட சேர்க்கறாடா, நீ என்னடான்னா பேசாம நிக்கிற? உங்க அப்பாவா இருந்தா ஓங்கி ஒரு அறை விட்டுருப்பார், என்னை அடிக்க சொல்லி உங்களை தூண்டி விடுறாங்க பாருங்க என்று கூறி அழ ஆரம்பித்தாள் மைதிலி. ரெண்டு பேரும் சண்டையை நிறுத்துறீங்களா இல்லையா? கோபத்தில் எகிறினான் ரகு. இருவரும் அமைதியாகவே, இப்ப எதுக்கு சண்டை? அலுப்பாய் கேட்டான். உனக்கு தோசைக்கு தொட்டுக்க சட்னி தான் பிடிக்கும்னு அதை செஞ்சேன்டா ரகு. இப்ப வந்த இவளுக்கு என்ன தெரியும், உனக்கு இட்லி பொடி தான் பிடிக்கும்னு எல்லா தோசையிலும் பொடியை தடவி வச்சுட்டா அரக்கி. அதற்குள் சமையலறைக்கு சென்றுவிட்ட மைதிலி, சட்னியா இட்லி பொடியா என்று சத்தமாய் கேட்க, இதுக்குத்தான் காலங்காத்தால் இந்த பட்டிமன்றமா? ரெண்டுமே எனக்கு தேவையில்லை, ஆஃபீஸுக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன் என்று சாப்பிடாமலேயே சென்றான் ரகு. உன்னாலதான் என் பிள்ளை சாப்பிடாம போறான் என்றாள் ஜானா. உங்களாலே தான் அவர் சாப்பிடாம போறார் என்றாள் மைதிலி. வாசலில் பைக்கை கிளப்பி கொண்டிருந்த ரகு இதை கேட்டு மறுபடியுமா என்று அலுத்து கொண்டவன் வண்டியை கிளப்பினான். அலுவலகம் விட்டு வீட்டிற்கு வந்தாலே வீடு குருஷேத்திரமா இருக்கு. இந்த மாமியார் மருமகள் பிரச்சனை எப்படி தீர்க்கிறது என்ற யோசனையில் ஆழ்ந்தவன் சிக்னலை பார்க்காமல் வண்டியை விட மினி வேனில் மோதியது. சரேலென்று சறுக்கிய வண்டி கொஞ்ச தூரம் போய் டிவைடரில் மோதியதில் கால் கைகளில் லேசான அடி. ஏய், நீ சாக ஏன் வேன் தான் கிடைச்சதா? சண்டைக்கு வந்தான் வேன்காரன். ஒரு வழியாக ஆபீஸுக்கு வந்தவனுக்கு சக அலுவலக ஊழியர்கள் முதலுதவி செய்து லீவு போட்டுட்டு வீட்டுக்கு போ என்றனர். வீட்டிற்கா என்று ஜெர்கானவன் பெரிய அடி ஒண்ணுமில்ல என்று சமாளித்து வேலையில் மூழ்கினான்.
அவனுக்கு தானே தெரியும், வீட்டுக்கு போனால் இதை வைத்தே உருவாகும் பிரச்சனையில் தான் வேக வேண்டும் என்று. என்ன ரகு, முடியலன்னா லீவு போட்டுட்டு வீட்டுக்கு போகலாம்ல என்றார் மேனேஜர். இருக்கட்டும் சார் என்றான் சோர்ந்த குரலில். அவன் குரலில் என்ன உணர்ந்தாரோ. மதிய உணவு வேளையின் போது ரகுவை கூப்பிட்ட மேனேஜர், என்ன விஷயம் ரகு, உங்க அம்மாவுக்கும் மனைவிக்கும் ஒத்து போகலையா என்று விசாரித்தார். ஆமாம் சார், சமாளிக்க முடியல என்றவன் தன் தாயும் மனைவியும் தினமும் முட்டிக்கொள்வதை கூறினான். கவலையை விடுங்க, நான் ஒரு யோசனை சொல்றேன். எங்க வீட்லையும் இதே மாதிரி தான் எங்க அம்மாவும் மனைவியும் தொட்டதற்கெல்லாம் சண்டை போட்டாங்க. நானும் என்னென்னவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், எதுவும் சரி வரல. கடைசியில இந்த யோசனை தான் சக்சஸ் ஆனது. நீங்களும் இதை முயற்சி பண்ணி பாருங்க என்று கூறி அந்த யோசனையை கூறினார். மாலை அலுவலகம் முடியும் நேரத்தில் மேனேஜர் சொன்னபடி மொபைல் போனை ஆஃப் செய்தவன் ஓவர் டைம் வேலை பார்த்துவிட்டு இரவு 10 மணிக்கு வீட்டுக்கு சென்றான். அலுவலகம் முடிந்து இன்னும் வரவில்லையே என்ற கடுப்பில் இருந்தாள் மைதிலி. ரகு வீட்டிற்குள் நுழைந்ததும், ஏன் லேட்டு, மொபைலை ஆஃப் செஞ்சுட்டு எங்க போய் வரீங்க என்று கேட்டு திட்ட ஆரம்பித்தாள் மைதிலி. அறைக்குள் இருந்து வெளியே வந்த ஜானா, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு ஏன் லேட்டா வந்திருக்கான், இவனை இப்படியே விட்டா தப்பு மேல தப்பு செய்ய ஆரம்பிச்சிடுவான், எங்க போனான்னு சொல்ற வரைக்கும் விடாதே என்று மருமகளுடன் சேர்ந்து கொண்டாள். சொல்லுங்க, கேக்குறேன்ல, எங்க போனீங்க? ஆபீஸ் நண்பன் விசுவின் வீட்டுக்கு போயிருந்தேன் என்றான். நீங்க சொல்லும் போதே தெரியுது அது பொய்யின்னு, உண்மையை சொல்லுங்க அதட்டினாள் மைதிலி. மென்று விழுங்கியபடி சினிமாவுக்கு போயிருந்தேன் என்றான். என்ன படம், எந்த தியேட்டர் என கேள்விகளை எழுப்பினாள். மகராசி படம், சூரி தியேட்டர். மறுபடியும் பொய், மகராசி படம் ரைட் தியேட்டரில் ஓடுது என்றாள் கடுப்புடன். மைதிலி, இங்கே வாடி, இவன் மேல சிகரெட் வாசனை வருது என்றாள் மாமியார் ஜானா. இது வேறயா, எத்தனை நாளா இந்த பழக்கம் நடக்குது? கோபமானால் மைதிலி. நமக்கு தெரியாம அடிக்கடி வெளியே போவான், கேட்டா காத்து வாங்க போறேன் வா ஒத்து ஊதினாள் ஜானா. எத்தனை பொய் சொல்லுவீங்க? இல்ல மைதிலி, சும்மா எங்க கிளப்ல சீட்டாடிட்டு வந்தேன், போதுமா? அப்படியா, ஒரு கட்டில் எத்தனை கார்டுகள்னு சொல்லுங்க. என்ன இப்படி மடக்கி மடக்கி கேள்வி கேட்கிறா என்று மனதிற்குள் நினைத்தபடி, அது வந்து நான் என்னல வழிந்தான். பால் வாங்கறதே குறை, காசு அதிகமாகுதுன்னு சொல்ற நீயாடா சிகரெட்டுக்கு 100 ரூபாய் செலவழிக்கிற சுயநலவாதி தன் பங்கிற்கு பேசினாள் ஜானா. உடம்பு பூரா பொய்யி என ஆத்திரப்பட்ட மைதிலி, இன்னைக்கு மட்டும் மன்னிச்சு விடுறேன், இனிமே இப்படி செய்தா விவாகரத்து தான் என்று மிரட்டினாள். இது அநியாயம், சிகரெட் குடிக்கிறதுக்கெல்லாம் விவாகரத்தா? அவனவன் கொரட்டை விடுறதுக்கே விவாகரத்து பண்றான், பேப்பரெல்லாம் படிக்கிறதில்ல போல என்றாள் கிண்டலாய். பாவம் மைதிலி, இன்னும் அவன் சாப்பிடல போல இரக்கம் காட்டினாள் ஜானா. பிளான் 1 சக்சஸ் என மனதிற்குள் ரகுவிற்கு ஒரே கொண்டாட்டம். தன் மகிழ்ச்சியை வெளிக்காட்டாமல் அமைதியாக இருந்து கொண்டான். மறுநாள் அலுவலகத்தில் மேனேஜரிடம் விவரம் சொல்ல, வெரி குட், இன்னைக்கு அடுத்த பிளானை நடத்து என்றார்.
அதே போன்று அலுவலகம் முடிந்து மாலையில் கால் போன போக்கில் சுற்றினான். நைட் ஷோ சினிமாவுக்கும் போய்விட்டு அதிகாலை 2 மணிக்கு வீட்டுக்கு வந்து கதவை தட்டினான் ரகு. யாரும் கதவை திறக்கவில்லை. அரை மணி நேரம் கழித்து வந்தாள் ஜானா. டேய், எங்கடா போயிட்டு வர? பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது. மைதிலி சம கோபத்தில் இருக்கா, உள்ளே போ என்றாள். உள்ளே போனதும் கைகளை கட்டியபடி, வாங்க மிஸ்டர் தருதலை, வீட்டுக்கு வர நேரமாயுது, எங்க போனீங்கன்னு புழுக ஆரம்பிங்க என்றாள் மைதிலி அடக்கப்பட்ட கோபத்துடன். அது வந்து மைதிலி, கல்யாண ரிசப்ஷன் என்றான் தடுமாற்றத்துடன். யாருக்கு, எங்கே, என்ன கோர்ட்ல வக்கீல் மாதிரி கேட்குற? அலுவலக கொலீக் கலா வீட்டு ரிசப்ஷனுக்கு தான் போயிருந்தேன். நண்பர்களுடன் பேசிட்டு இருந்ததுல கொஞ்ச நேரம் ஆகிடுச்சு என்றான் இழுத்தபடி. பச்சை பொய், கலாவுக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. கல்யாணம் ஆகாட்டி தானே ரிசப்ஷன் வைப்பாங்க. ரகுவின் குரலில் நடுக்கம். சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிட்டேன், ஆனா மறுபடியும் பசிக்குது. போங்க பொய் மன்னா, போய் கொட்டிக்கங்க. ஆத்திரத்தில் பாத்திரங்களை உடைத்தாள். சோறு போடாதடி என்றாள் மாமியார் ஜானா. மனசு கேட்கலத்த அழுதாள் மைதிலி. இது சரிப்பட்டு வராது. நீ காலையில உங்க வீட்டுக்கு போய் உங்க அப்பாவை கூட்டிட்டு வா, பேசி பைசல் பண்ணிடுவோம் என்றாள் தீர்மானமாய் ஜானா. சரி அத்தை என தலையாட்டினாள் மைதிலி. ஆஹா, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இனி நாளையிலிருந்து வழக்கம் போல் ஆபீஸ் விட்டதும் வீட்டுக்கு வந்துவிட வேண்டியதுதான் என தனக்குள் பேசிக்கொண்டான். மறுநாள் காலை மருமகள் போட்ட காப்பியை மாமியாரும் மாமியார் செய்த உப்புமாவை மருமகளும் பாராட்டி கொண்டனர். அதை பார்த்த ரகு சக்சஸ் என்றான் தன்னை மீறிய உற்சாகத்துடன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், மாமியார் மருமகள் பிரச்சனையை தீக்கிறதுக்கு அவங்களோட மேனேஜர் சொன்ன ஒரு வழி ரகுவுக்கு சக்சஸ் ஆயிடுச்சு. நீங்களும் வேணா ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் எல்லாருக்குமே இது ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்ல முடியாது இல்லையா? என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.